ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்னென்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய அப்டேட் விட்டுருக்கான். அதுக்கப்புறம் எப்பா சாமி இந்த ஃப்ரீ ஃபயர் எப்பப்பா வருது, நான் வெறுத்து போயிட்டடா, இதுக்கு மேலே ஃப்ரீ ஃபயர் வந்தா என்ன வரலனா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க பல பேர் இருக்காங்க. சரி ஓகே, ஃப்ரீ ஃபயர் என்னைக்கு வருதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா கரீனா புதுசாக ஒரு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா CR7 ஒரு கேரக்டர்லாம் விட்டாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து ஒரு கேரக்டர் விட்றாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு க்ளூ கொடுத்தானுங்க, நெருப்பு போட்டு தண்ணி போட்டு கத்தியை போட்டு அதுக்கப்புறம் ஒரு மரம் அதுக்கப்புறம் எல்லாம் போட்டானுங்க. அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டாங்க அந்த கமெண்ட் செக்ஷன்ல டீமன் ஸ்லேயர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது வரப்போகுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா டீமன் ஸ்லேயராகவும் அதில் இருக்கிற கேரக்டராகவும் வந்து பார்த்தீங்கன்னா விட போறானுங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நரேட்டோன்னு சொன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் டீமன் ஸ்லேயர் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரொனால்டோன்னு சொன்னா ஃபுட்பாலில் பெரிய ஆளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியுது பார்த்தீங்களா. CR7 ஒரு கேரக்டர் விட்டா பாருங்க, உங்களுக்கு நல்லா புரியுற மாதிரி சொல்லணும்னா கரெக்டாக அப்படி சொல்லலாம். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டீமன் ஸ்லேயர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா அனிமியில வந்து பார்த்தீங்கன்னா டாப் 2 டாப் 1ல இருக்கிற ஒரு ஃபேமஸான, எப்படி CR7 சொன்னா உங்களுக்கு வந்து ஃபுட்பாலில் பெரிய ஆளுப்பா அப்படின்னு தெரியுதோ அது மாதிரி டீமன் ஸ்லேயர் வந்து பார்த்தீங்கன்னா அனிமியில ஒரு பயங்கரமான இது நண்பா. ஸோ அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர்லாம் விட போறானுங்க. அந்த இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேரக்டர் இருக்கும், ஒரு ஒருத்தருக்கு தனித்தனி பவர் இருக்கும். அந்த கேரக்டர்லாம் விட்டாங்கன்னா வெறித்தனமாக இருக்கும். சரி ஓகே, இது நல்ல இதுதான். ஆனால் ஃப்ரீ ஃபயர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பப்பா வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நண்பா சொல்கிறேன்னு கோயிச்சிக்காதீங்க, அது எப்போ வரும்னு யாராலையும் சொல்லவே முடியாது. நீங்க இப்படிதான் கோவப்படுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் நண்பா. நீங்க எந்த யூடியூப் சேனல் வேணா போய் பாருங்க, கன்ஃபார்ம் டேட்டு யாராலையுமே சொல்லவே முடியாது. ஆனா கன்ஃபார்ம் டேட்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க, உள்ள போய் பார்த்தா அதை சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரீனாவே அஃபிஷியலாக செப்டம்பர் 5ஆம் தேதி வரும்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 5 வரவே வந்திருக்காது. உங்களுக்கு எல்லாருக்கும் அது தெரிஞ்ச விஷயம் தான். சரி ஓகே, நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஏன்னா அப்டேட் விட்றானுங்களா போய் பார்ப்போம். 17 18 இதில் வரும்னு சொல்லியிருப்பானுங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயரை விடவே இல்லை. எந்த யூடியூபராலுமே கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேட்டுக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது நண்பா. முதல்ல கேட்க கஷ்டமாக தான் இருக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு பழகிடும்.
முதல்ல கஷ்டமா தான் இருக்கும், அப்புறம் பழகிடும்.
அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ ஃபயர் மேக்ஸை விளையாட வேண்டியதுதான். என்ன ஃப்ரீ ஃபயர் இந்தியான்னு வந்தால் நிறைய டோர்னமெண்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர்காரங்களே வைப்பாங்க, அதெல்லாம் நடக்காதே தவிர மற்றபடி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் மேக்ஸும் ஃப்ரீ ஃபயர் பெரிய டிஃப்ரெண்ட்டெல்லாம் ஒன்றும் கிடைக்காது நண்பா. ஸோ ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஈவெண்ட் விட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பெருசாக ஈவெண்ட் உள்ள எனக்கு தெரிஞ்சு ஃப்ரீ ஃபயர் இந்தியா எப்போ வருமோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஈவெண்ட் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ சின்னதாக விட்டுக்கிறானுங்க. என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் குளோவாலு 24 ஹவர்ஸ். அதுக்கப்புறம் எம்பி பாட்டிங்க. இந்த எம்பி பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் அடிக்கும், நல்லா கோல்டன் கலர் எம்பி பாட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாலாம் கொடுக்க மாட்டான். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டே 3 நாளைக்கு 4 7 நாளைக்கு அதுக்கப்புறம் 3 பாக்ஸ் கொடுக்குறானுங்க. அதில் அவன் பர்மனெண்ட் கேச்சா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. அதுக்கப்புறம் நம்ம சொன்ன மாதிரி 24 ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரூம் கார்டு. அதுக்கப்புறம் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உடலை நண்பா. இந்த எக்ஸ்சேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா அப்பத்துலேருந்தே இருக்குது. இதை பற்றியெல்லாம் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டுருப்போம். எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற அளவுக்கு கிடையாது.
ஏன் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, free fire launch பண்ணாங்க பார்த்தீங்களா, Free fire India.
If they think I'm a monster, I'll give them a monster.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா 50% டிஸ்கவுண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உரத்துக்கான வாய்ப்பு இருக்கு நண்பா. ஃப்ரீ ஃபயர் இந்தியாவுக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவனுங்க தலையில் அவனுங்களே மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதை விடாம போயிட்டானுங்க. என்ன பிரச்சனைன்னு தெரியல. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தியாவை பாரத்தா மாற்றணும் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா. அது வேற ஃப்ரீ ஃபயர் இந்தியான்னு வைக்கலாமா, ஃப்ரீ ஃபயர் பாரத்னு வைக்கலாமான்னு அவனுங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷனு. இப்போ திடீர்னு ஃப்ரீ ஃபயர் இந்தியான்னு வச்சிட்டாங்களா வச்சு பார்த்தீங்கன்னா, என்னடே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் நாங்கள் பாரத்தா மாற்றணும்னு சொல்லிட்டு பார்த்துன்னு இருந்தா நீ இந்தியான்னு வேற பேர் வைக்கிற ஃப்ரீ ஃபயர்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் வரும். அதனால தான் சொல்லிட்டு அவங்களே வெயிட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அவங்க சைட்லேருந்து பல பிரச்சனை வருது, அதனாலே வெயிட் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்லைனா அப்பவே விட்டுருப்பாங்க. இந்த பிரச்சனைக்காக தள்ளி போட்டுன்னு இருக்காங்க. எப்போ வரும் அப்படின்னு தெரியல. ஆனால் வந்தவனே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் நண்பா. இந்த வீடியோ அவ்வளோதான். சின்ன சின்ன அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்கா. டீமன் ஸ்லேயரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆனால் வந்தால் வெறித்தனம் வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ ஓகே நண்பா, நெக்ஸ்ட் அப்டேட் விட்டா வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போற சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. வீடியோவை தள்ளிட்டு. அண்ட் your வாட்சிங் Cry4Gamer. Tata, bye, see you.